Hi friends, welcome to Sivi family vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்க நம்புகிறோம். நாங்களும் செமையாக இருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் பார்க்க போகிறீங்க. ஸோ காலையிலே பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு இந்த வெயிலில் நீங்கள்லாம் எப்படி தான் சமைக்கிறீங்க, எப்படி பிளான் பண்ணுறீங்க அப்படின்றதெல்லாம் யோசிச்சா எனக்குமே கொஞ்சம் கவலையாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் நேரமே மார்னிங்கே ஒரு டென் ஓ கிளாக்கே வந்து நிற்க முடிய மாட்டேங்குது. சரி, நான் வந்து முட்டை குழம்பு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ரெண்டு பேர் தான் பசங்க அங்கே இருந்தாங்க. சரி, அதனால் எங்கள் ரெண்டு பேருக்கு செய்யலாம்னு சொல்லிட்டு என்னோட ஸ்டைலில் நான் முட்டை குழம்பு செஞ்சிட்ருக்கேன். ஸோ இதுக்கு வந்துட்டு இந்த பட்டை லவங்கம் இதெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். நான் வந்து அந்த பிரிஞ்சி இலை மட்டும்தான் போடல. அதை போட்டுட்டு எண்ணெய் எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு பட்டை லவங்கம் போட்டுட்டு வெங்காயம் எங்கள் ரெண்டு பேருக்கு அப்படின்றதால நாலு முட்டை கணக்கு வச்சு ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி இதுவே தான் போட்டு, தக்காளி மட்டும் கொஞ்சம் அதிகமாக, ஒரு பெரிய தக்காளி ஒரு குட்டி தக்காளி அந்த மாதிரி போட்டு, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது இல்லாமல் நம்ம தக்காளி தொக்கு மாதிரி செஞ்சு அப்படி உடச்சி ஊற்றினாலும் இது வந்து உடச்சி ஊற்றி அந்த மாதிரி முட்டை குழம்பு அப்படியும் செஞ்சுக்கலாம். முட்டை குழம்பு மட்டும் நம்ம எந்த டைப்பில் செஞ்சாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வேக வச்சு கட் பண்ணி போட்டாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், உடச்சி ஊற்றினாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெஜிடேரியன் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் இது ஒரு டவுட்டு தான். மற்றபடி நான் வெஜிடேரியனுக்குலாம் நம்மளுக்கு வந்து ஈஸியான டக்குன்னு முடிக்க வேண்டிய ஒரு சமையல் பார்த்திங்கன்னா முட்டை குழம்பு டக்குன்னு செஞ்சிடலாம். அப்புறம் வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் வதக்கிட்டு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறம் மிளகாத்தூள், இது வந்து வீட்டு மிளகாத்தூள், அதையும் போட்டுட்டு தேவையான த தேவையான தண்ணி. நான் ஈவினிங் நைட்டு வேண்டாம், நைட்டு வந்துட்டு மதியத்துக்கே போதும் அந்த மாதிரி தான் நான் வச்சேன். கொஞ்சமாக எங்கள் ரெண்டு பேருக்கு போட்டு கொஞ்சம் பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி தான் போதும்னு சொல்லி வச்சுட்டேன். நைட்டு கொஞ்சமாக வேணால் தோசைக்கு வேணால் வச்சுக்கலாம், இல்லை தோசைக்கு நான் வேறு ஏதாவது சைட் டிஷ் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டேன். அதனால கொஞ்சமாக சாப்பாடுக்கு மட்டும் போதும்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தான் செஞ்சேன். இதில் வந்து நாலு முட்டை. இந்த முட்டை ஊற்றுறது மட்டும் எனக்கு வந்து நிறைய அனுபவம் இருக்குது. ஒரு வாட்டி இதே போல் தான் வந்து எங்கள் மாமியார் வீட்டில் அங்கே நான் இருந்தப்ப நினைக்கிறேன், அங்கேயா இல்லை கல்யாணம் புதுசுலையான்னு தெரியல, இதே போல் முட்டை குழம்பு செய்யும்போது என்ன பண்ணேன்னா முட்டையை வந்து டேரெக்டாக இது உடச்சி ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து அஞ்சு முட்டையோ ஆறு முட்டையோ எல்லா முட்டையும் நாலு முட்டை அஞ்சு முட்டை ஊற்றிட்டேன். லாஸ்ட் முட்டை ஊற்றும் போது மட்டும் பார்த்தீங்கன்னா முட்டை கெட்டு போச்சு. அப்போ அந்த குழம்பே வந்துட்டு ஃபுல்லாக வேஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் எனக்கு அந்த பயம் இருக்கிறதா என்ன திரும்ப செய்வேன், ஒரு சின்ன கிண்ணத்தில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் முட்டை ஊற்றுறது. இப்போ வந்து நான் டேரெக்டாக தான் ஊற்றிருக்கேன். ஏன்னா இது வந்து ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் வந்துச்சு. இவங்க கடையில் நான் வாங்குற வரைக்கும் இது வரைக்கும் ஒரு முட்டை கூட கெட்டு போனதில்லை. அந்த தைரியத்தில் வந்து டேரெக்டாக முட்டையை உடச்சி ஊற்றிட்டேன். ஸோ இந்த மாதிரி அனுபவம் யாருக்கா இருக்கான்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து அது அந்த அனுபவம் வந்ததுலேருந்து நான் இந்த முட்டையை வந்து அதே போல் ஆம்லேட் போடும்போது கூட நம்ம வந்துட்டு தனியாக ஒரு கிண்ணம் வச்சுப்போம், அதில் உடச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் இதில் ஊற்றுறது. அந்த பயம் எனக்கு எப்பயுமே இருந்துகிட்ருக்கும். ஸோ இந்த மாதிரி நாலு முட்டையை போட்டுட்டு இது ஃபுல்லாக மேலே அப்படியே குழம்பு கொஞ்சம் அப்படியே சுட சுட ஊற்றிட்டோம்னா சீக்கிரம் வெந்துடும். இதுக்கெல்லாம் ரொம்ப நேரம் தேவையில்ல. இந்த மசாலா ஸ்மெல் போகிறதுக்கு ஸ்டார்டிங் நம்ம கொதி விடுறோம்ல, அது மட்டும் தான் நம்ம கணக்கு. மற்றபடி இந்த முட்டையை வந்து கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சாலே சூப்பராக வெந்துடும். இது இன்னுமே லைட்டாக நம்ம நல்லா தக்காளி தொக்கு மாதிரி செஞ்சு செஞ்சோன்னா இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதான் ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு டைப்பில் செய்வாங்க. சில பேர் வந்துட்டு தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி குருமா மாதிரி செஞ்சு அதில் உடச்சி ஊற்றுவாங்க. சில பேர் வந்து ஆம்லெட் மாதிரி செஞ்சு அதில் கட் பண்ணி போடுவாங்க. இந்த மாதிரி நான் ட்ரை பண்ணியிருக்கேன், அதுவுமே நல்லாயிருக்கும்.
அந்த ஆம்லேட் மாதிரி பண்ணிவிட்டு அதை அந்த குழம்புல ஊறி நம்ம சாப்பிடும்போது அது ஒரு வேறு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ பாருங்கள், செம்மையாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும் தான் சாப்பிட்டோம். இவர் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குன்னாரு. இவருக்கு வந்து முட்டை குழம்பு வந்துட்டு எப்படி பிடிக்கும்னா தக்காளி தொக்கு மாதிரி செஞ்சு முட்டையை தனியாக வேக வச்சு அதை கட் பண்ணி நம்ம போடுவோம்ல, அந்த மாதிரி செஞ்சால் ரொம்ப பிடிக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி சாப்பிட்லான்னா வெறுமனே முட்டையும் தக்காளி தொக்கும் வச்சு அதையே நம்ம தனியாக உட்காந்து சாப்பிட்லாம். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். முட்டை குழம்புல எத்தனை வகையாக இருக்குது, ஒரு ஈஸியான ஒரு சமையலுக்கு. இந்த வெயிலில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மசாலா சேர்த்துக்கிறதும் இன்னும் வந்து நமக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது. இந்த டைமில் த தயிர், இந்த மாதிரி லைட்டான சாம்பார், சாம்பார் கூட கொஞ்சம் ஹெவி தான், ரசம் தயிர் இந்த மாதிரி சாப்பிட்டா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கு. மற்றபடி பிரியாணி இல்லை கறி குழம்பு இந்த மாதிரிலாம் ஹெவியாக சாப்பிட்டா நமக்கு அது ஒரு மாதிரியாகவே இருக்குது. அது கொஞ்சம் வயசாக ஆக அந்த மாதிரி இருக்குமா இல்லை நார்மலாகவே அப்படி இருக்குமான்றதுலாம் தெரியல. இல்லை லைட்டாக கொஞ்சம் பெப்பர் போட்டால் டேஸ்ட்டு செமையாக இருக்கும். அந்த அந்த பெப்பரோட டேஸ்ட்டே நமக்கு தனியாக தெரியும். ஸோ அவ்வளோதான். மத்தியானம் சாப்பாடு சுட சுட, அதுக்கப்புறம் வந்து முட்டை குழம்பு கொஞ்சம் ஆறிடுச்சு. ஏன்னா முதல்ல அதை தான் செஞ்சேன், அதுக்கப்புறம் தான் சாப்பாடு வடித்தேன். ஸோ சாப்பாடு முட்டை குழம்பு ரெண்டுமே ரெடி ஆகிடுச்சு. ஸோ சாப்பிட்டுட்டு அவருடைய அந்த ரியாக்ஷன் பாருங்களேன், உண்மையிலேயே தான் சொல்கிறாரா இல்லை வந்து வீடியோ எடுக்கணுன்றதுக்காக வீடியோ எடுக்கணும் அப்படின்றதுக்காக சொல்கிறாரா அப்படின்றது தெரியல. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. அந்த மிளகு காரமும் தனியாக தெரிஞ்சதால் டேஸ்ட் வந்து நிஜமாலுமே செம்மையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் பசங்களுக்கு ஃபோன் பண்ணி அவனுங்க அங்கே இருக்கானுங்க என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்டால் அவனுங்க ஒரு லிஸ்ட்டே சொல்கிறானுங்க. எங்கள் அம்மா வந்துட்டு சண்டே வந்து என்னோட இன்னொரு தங்கச்சி வந்து நான் ஆர்டர் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணி சாப்பிட்டதால எப்பயுமே சண்டே நான்வெஜ் எடுத்துருவாங்க. நேற்று சண்டே எடுக்கலை. ஸோ அதனால் நேற்று வந்துட்டு மீன் குழம்பு, அதுக்கப்புறம் வந்துட்டு மட்டன் மட்டும் பெரட்டி அப்படியே வறுவல் மாதிரி ஒன்று செய்வாங்க அது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட லிஸ்ட்டு சொல்கிறோம். அடப்பாவி, நம்ம இங்கே என்ன சமைக்கிறதுன்னு தெரியாமல் அப்படி பண்ணிட்டுருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு வந்து நியூ அரைவல் ரெண்டு பேர் பேர் போகிறாங்க பாருங்க, துருவன் என் என் தங்கச்சி பையன் தான் அடிக்கடி வருவாங்க. பட் வந்துட்டு இப்போ மோஸ்ட்லி பார்த்து பார்த்தீங்கன்னா இவனுங்களே அங்கே போகிறதால இவங்க வரது கிடையாது. நான் இவங்களை கூப்பிட போகும்போது தான் நான் அங்கே போயிட்டு வரும்போது தான் இவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டுட்டு வந்துட்டேன். எங்கள் அம்மா மீன் குழம்பு கொடுத்துருந்தாங்க. அந்த மீன் குழம்பு எடுத்துகிட்டு, இது வந்து இன்றைக்கி ஆக்சுவலாக vlog, நேற்று குழம்பு, அது நேற்று மதியம் எடுத்த குழம்பு. அதுக்கப்புறம் இதெல்லாம் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி இருக்கா, இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்றத எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். எல்லார் வீட்லேயும் இப்படி தான் இருக்கான்னு சொல்லிட்டு என்ன தான் நம்ம வந்துட்டு பிராண்டடாக வாங்கினாலும் சரி, இந்த மாதிரி ஒரு சில சமயம் வந்துட்டு ஒழுகுது. எனக்கு இதுக்கு முன்னாடி ஆர்வம் அப்படி தான் இருந்துச்சு. அந்த மாதிரி ஒழுகாத நீங்கள் ஸ்டார்டிங்லேயே பார்க்கல அப்படின்றதால தான் எங்களுக்கு வந்து கொஞ்சம் இஷ்யூவே ஆச்சு. இது வந்து இந்த பாருங்க மேலே அந்த மாதிரி ஒட்டியிருக்காருல, இது வந்து இந்த கிளாஸ் டைப்பில் வர அந்த க்ளூன்னு சொன்னாங்க. இது ஒட்டினாலே உங்களுக்கு லீக்கேஜ் வந்து கம்மியாக தான் இருக்கும்னு சொன்னாங்க. ஸோ அதை தான் நான் ஒட்டி ஒட்டினோம். அது ஒட்டினதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் அப்படியே ஒன்றுமே தெரியல. செகண்ட் டே பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல ஒழுகுது. கீழே இப்படி ஒரு பாத்திரத்தை வச்சிடுறேன், அது வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஆகிறதுக்குள்ளே நிரம்பிடுது. அதை வந்து செடிக்கு தான் ஊற்றுறேன். தண்ணி எந்த வகையிலும் வேஸ்ட் ஆகலை. ஆனால் அந்த ஒழுகிறது அந்த இடமே வந்து வேறு எதுவுமே வைக்க முடியாத மாதிரி போயிடுச்சு. இதுக்கு வேறு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா, இந்த மாதிரி நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்களா அப்படின்றத சொல்லுங்கள். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி அதனால் ஏதாவது சாரீ கட்டலாம் அப்படின்னு முடிவு பண்ணேன். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பழைய சாரீ. இதெல்லாம் வந்து நான் ஒரு வாட்டி கூட கட்டலை. இதுக்கான ப்ளவுஸுமே தைக்கலன்னு தான் நினைக்கிறேன். ஸோ இந்த சாரீ வந்து ஆல்ரெடி நான் இதுக்கு முன்னாடி கட்டியிருக்கேன். இதெல்லாம் சூப்பராக இருக்கும் இந்த சாரீ. இதுக்குரிய ப்ளவுஸு என்ன கொஞ்சம் வெயிட் போட்டதால் ப்ளவுஸ்லாம் பத்தலை, எல்லாத்தையும் உட்காந்து பிரிக்கணும். சாரீலாம் இது சூப்பராகவே இருக்கும். இதெல்லாம் வந்துட்டு அவ்வளோ கொஞ்சம் அது கொஞ்சம் லைட் ஓல்டு மாடல் அப்படின்னாலுமே நம்ம வியர் பண்ணோம் அப்படின்னா செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ தான் வந்துட்டு கையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த எல்போ வரைக்கும் தைக்கிறது. மற்றபடி பார்த்திங்கன்னா முதல்லாம் வந்து கொஞ்சம் ஆஃப் கை தான் வச்சேன். கொஞ்சம் வெயிட் போட்ட ஆரம்பிச்சதுலேருந்து இந்த எல்போவில் அப்படி அப்படி தான் வச்சு தைக்கிறது. த்ரீ ஃபோர்த்தில் எல்போ த்ரீ ஃபோர்த்து கூட தைக்க மாட்டேன், எல்போ வரைக்கும் வச்சு தான் தைக்கிறேன். எல்லா ப்ளவுஸுமே இந்த அந்த மாதிரி தான் இருக்குது. இது பார்த்திங்கன்னா இது தைக்கலாம், ஃப்ராக் மாதிரி லாங் ஃப்ராக் மாதிரி தைச்சிக்கலாம். ஏன்னா இது வந்து கட்டினா எனக்கு அந்த அளவுக்கு லுக்கு நல்லா இருக்குமான்றது தெரியல. அதுக்கு இன்னும் கொஞ்சம் ஏஜ் ஆகணும் அப்படின்றதால சரி இதை வந்து லாங் ஃப்ராக் மாதிரி தைச்சிக்கலாம், கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி தைச்சிட்டு வந்து க்ரீன் கலர் எல்லோ கலர் இந்த மாதிரி நம்ம பேர் பண்ணோம் அப்படின்னா லெக்கின்ஸ் இந்த மாதிரி சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் தைக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கேன். என்ன ஒரு பயமாக இருக்குது, ஏதாவது கொஞ்சம் எசக்கு வசக்கு ஆகிடுச்சு அப்படின்னா. அதனால் இப்போ ஒரு சாரீக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அது தைச்சதுக்கப்புறம் உங்ககிட்ட எப்படின்றது நான் ஷோ பண்ணுறேன். இது செட்டாக நல்லா வந்துருச்சு அப்படின்னா மீதி இது ரெண்டுத்தையும் தைச்சலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ இதுவுமே நான் ரொம்ப நாளாக தைக்கணும் தைக்கணும்னு எடுத்து வைக்கிறேன். ஆனால் இதெல்லாம் எனக்கு பிடிச்ச கலரு, நான் இதை வந்து ஏதாவது சொதப்பிட்டேன் அப்படின்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ ஒரு சாரீ எனக்கு தெரிஞ்சு தை தைச்சிட்ருக்கேன், நல்லா வந்துக்கிட்டு இருக்க மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. நல்லா வந்துருச்சுன்னா இது ரெண்டுத்தையும் தைச்சலாம் அப்படின்னு இருக்கேன். அப்புறம் இவங்க ரெண்டு இவங்கெல்லாம் பண்ண அட்டகாசம் தான் தாங்க முடியல. இவன் வந்தாலே அந்த மேலே இருக்கிற அந்த ஒரு கிளியை எடுத்துருவான். அதை தூக்கி போட்டுட்டு அவன் என்ன செய்கிறான், தூக்கி போட்டு விளையாடுறான். தூக்கி போட்டு அச்சோ பாவம், ஏன்னா அது கீழே விழும்போது உள்ளே இருக்கிற அந்த சவுண்டு கேட்குது, அது கத்துறதால ஐயோ பாவம் அப்படின்றான். நான் அதுக்கப்புறம் ஃபுல்லாக இவங்க எல்லாருமே உள்ளே வந்து அடித்து பிடிச்சி விளையாடிட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் தான் உள்ளே பெட்ரூமில் போய் பார்த்தா அந்த நிலமை அது எப்படி இருக்கும் அப்படின்றது தெரியும். இவன் மட்டும் இப்போ வந்து பிரேக் எடுக்க வந்திருக்கான், தண்ணி குடிக்கிறதுக்காக வந்திருக்கான், இல்லை சாப்பிட்றதுக்காக வந்திருக்கான். ஏதோ ஒன்று கேட்குறான், அதனால அவனுக்கு எடுத்து கொடுக்கணும். இவன் அவனை தேடிட்டு வந்திருக்கான். சரி வாடா நம்ம போய் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து எல்லாரும் உள்ளே போய் பயங்கரமாக விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ இந்த vlog உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புறேன், என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.